நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக பாதிப்புக்குள்ளான சேரம்பாடி, திருவள்ளுவர் நகர் பகுதிகளிலிருந்து மீட்கப்பட்ட அப்பகுதி மக்கள் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர், பந்தலூர் பகுதிகளில் கனமழையால் பல மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. குறிப்பாக மக்கள் வசிக்கும் பகுதிகளிலும் மண் சரிவுகள் ஏற்பட்டு வீடுகள் சேதமடைந்துள்ள நிலையில் ஆபத்தாக இருக்கும் இடங்களில் உள்ள பொதுமக்களை மாவட்ட நிர்வாகமானது முகாம்களில் தங்க வைத்துள்ளது. இந்த நிலையில் சேரம்பாடி, கோரஞ்சால், திருவள்ளுவர் நகர் பகுதியில் கனமழையால் ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக வீடுகள் சேதமடைந்தன. அங்கிருந்த பதினான்கு குடும்பத்தை சேர்ந்த முப்பத்தி ஒன்பது பேர் பத்திரமாக மீட்கப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் ஊராட்சி ஒன்றியம் சேரங்காடு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி நிவாரண முகாமில் தங்கியுள்ள பதினான்கு குடும்பத்தை சேர்ந்த முப்பத்தி ஒன்பது பேர்களுக்கு சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் நேரில் சந்தித்து அவர்களது கோரிக்கைகளை கேட்டறிந்து நிவாரண உதவிகளை வழங்கினார்.
ஐந்து ஆறு நாட்களாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து அதிகப்படியான மழை பெய்த காரணத்தினால் பல இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த எங்கெல்லாம் வந்து அதாவது இங்கே இந்த முகாமில் தங்கியிருக்கிறவங்க கூட அந்த வீட்டில் தங்கினா ஆபத்துன்றதுனால அரசாங்கத்தில் அவங்களை கொண்டு வந்து இங்கே நம்ம தங்க வச்சுருக்கோம். இது வந்து திருவள்ளுவர் நகரை சேர்ந்த மக்கள் ஒரு பதினாலு குடும்பம் இங்கே வந்து தங்க வச்சுருக்கோம். அவங்களுக்கு தேவையான உணவு அந்த தேவைகளை எல்லாம் கொடுத்து நாங்களும் கழகத்தின் சார்பாக சில நலத்திட்ட உதவிகளை எல்லாம் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். அவங்களுக்கு அதில் எந்த சங்கடம் கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல தொடர்ந்து இருக்கிறதுக்கு எங்களுக்கு தகுதியான இடமா இல்லையான்னு தெரியணுன்றாங்க. அதுக்கு வந்து இன்றைக்கி மாவட்ட அளவில் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வந்து ஏற்பாட்டில் இது கடந்த வர்ற ஜ ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் ஜியோடெக் நிறுவனம் வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு இடம் இருக்குது நீலகிரி மாவட்டத்தில். அவங்க வந்து ஆய்வு செய்துட்டு அங்கே தங்கலான்னு சொன்னால் அந்த இடத்த டெவலப் பண்ணி கொடுப்போம், இல்லை அங்கே தங்க முடியாது வேறு இடத்துக்கு மாற்றி கொடுங்கன்னு சொன்னால் அது அரசாங்கத்தில் ஆய்வு செய்து அவங்க வந்து கண்டிப்பாக எல்லா எல்லா துறை அதிகாரிகளும் கே- கலந்து பேசி என்னிடம் கலந்து பேசி எங்கே கொண்டு போனால் சரியாக இருக்குன்னு சொல்லி பார்த்து நாங்கள் சரி பண்ண போகிறோம். இந்த நேரத்தில்.